பொன்னமராவதி அருகே கொன்னையூர் முத்துமாரியம்மன் கோவிலில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் 70வது பிறந்தநாளை முன்னிட்டு அதிமுக நிர்வாகிகளால் வெள்ளி ரதம் எடுத்து சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே கொன்னையூர் முத்துமாரியம்மன் கோவிலில் தமிழக முன்னாள் முதல்வரும் தமிழக எதிர்க்கட்சித் தலைவரும் அஇஅதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் 70வது பிறந்த நாளை முன்னிட்டு புதுக்கோட்டை அதிமுக தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் வீட்டு வசதி வாரிய தலைவருமான PK Vairamuthu அவர்களின் வழிகாட்டுதலின்படி அதிமுக நிர்வாகிகளால் வெள்ளி ரதம் இழுக்கப்பட்டு எடப்பாடி பழனிசாமி பெயரில் சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டது. மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் கொன்னையூர் முத்துமாரியம்மன் அம்மன் வீற்றிருக்க தொண்டர்களால் கோயிலை சுற்றி வெள்ளி ரதம் இழுக்கப்பட்டது. இந்நிகழ்வில் பொன்னமராவதி கிழக்கு ஒன்றிய செயலாளர் காசி கண்ணப்பன், தெற்கு ஒன்றிய செயலாளர் ஆலவாயில் சரவணன், மாவட்ட துணை செயலாளர் சரசு மாரிமுத்து, மாவட்ட கவுன்சிலர் கோணப்பட்டு மணிகண்டன், திருமயம் துணை பெருந்தலைவர் சிவகுமார் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.